அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்குரிய மூமின்களே, இன்று சூரா நிசாவின் ஒரு பாகம் தொடர்ந்து மாஇதா என்கின்ற அத்தியாயத்திலே சில வசனங்கள் ஓதி முடித்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்து நிசா என்கின்ற அத்தியாயத்திலே குடும்பம் சார்ந்த பல விஷயங்களை சொல்கிறார். மிக முக்கியமாக கணவன் குடும்பத்தினுடைய முக்கிய ரோலாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி இந்த இரு தரப்பும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அழகான ஒரு வழிமுறையை, ஒரு வாழ்வியலை நமக்கு சொல்லித் தருகிறார். பாருங்கள், நம்முடைய உடம்பிலே பல பாகங்கள் இருக்கிறது. தலை இருக்கிறது, கை இருக்கிறது, அதே போன்று கால் இருக்கிறது, நமக்கு தெரியாத உள் அவயங்கள் இருக்கிறது, இருதயம் இருக்கிறது. இதில் எதையாவது ஒன்றை உசத்தி ஒன்றை தாழ்த்தி பேசுவோமா? எனக்கு என் தலை மட்டும்தான் முக்கியம், கை எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோமா? எனக்கு என் கண் முக்கியம், கால் அதெல்லாம் பெருசே கிடையாது, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆனால் அமைப்பை பார்த்தால் தலை மேல் இருக்கிறது, அதற்கு அடுத்தடுத்து சில உறுப்புகளை வைத்திருக்கிறான், அல்லாஹ் காலை வைத்திருக்கிறான். உடலின் பாகங்களை போன்றுதான் கணவன் மனைவி என்கின்ற உறவு. நான் ஆண் என்பதனாலே எப்பொழுதும் வசதியாகத்தான் இருப்பேன் என்று கணவன் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அது தவறு. வாழ்க்கை ரசிக்காது, வாழ்க்கை இன்பமாக இருக்காது. எப்படி மனித உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு மத்தியிலே வித்தியாசம் கிடையாதோ, அப்படித்தான் கணவன் மனைவிக்கு இடையிலே எந்த பேதமும் கிடையாது, எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்படி நான் தான் ஒசத்தி, நீ தான் ஒசத்தி என்று பேச ஆரம்பித்தால், என்ன நினைத்தால் வாழ்க்கை ரசனை இழந்து போய்விடும். அல் குர்ஆனிலே அழகாக சொல்கிறான் பாருங்கள். அல்லாஹ் பெண்ணுக்கான இலக்கணத்தை சொல்கிறான், நல்ல மனைவி, நல்ல கணவனுக்கான இலக்கணத்தை சொல்கிறான். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உலகத்தில் எல்லா உறவும் முடிஞ்சு போயிடும், ஒரே ஒரு உறவு மட்டும்தான் சொர்க்கம் வரை வரும். அந்த உறவு தான் மனைவி என்கின்ற உறவு, கணவன் என்கின்ற உறவு. அம்மா இங்கேயோட முடிஞ்சிருச்சு, அத்தா இங்கேயோட முடிஞ்சிருச்சு, பிள்ளைகளோ எல்லாம் இங்கேயோட முடிஞ்சிருச்சு. ஆனால் சொர்க்கத்தில் கூட வரக்கூடிய ஒரு உறவு இருக்குமே ஆனால் அது கணவன் மனைவி என்கின்ற அந்த உறவு மட்டும்தான். உங்கள் எல்லோருடைய மைண்ட் வாய்ஸும் எனக்கு கேட்கிறது, அங்கேயுமா அப்படின்னு கேட்கிற மாதிரி தெரியுது. நிச்சயம் அங்கேயும் தான். அல் குர்ஆன் சொல்கிறது, உதுகுலுல் ஜன்னத்தை அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹபரூன். நீங்களும் நீங்கள் கட்டிக்கொண்ட மனைவியும் சேர்ந்து சொர்க்கத்துக்குள்ளே மகிழ்ச்சியாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
எப்போ மகிழ்ச்சியா கையை பிடிச்சிட்டு போவோம்னா, இங்க மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தாதான் அங்க மகிழ்ச்சியா போயிடும். இங்க ஒரே சண்டை சச்சரவு, ஒரே பிரச்சனை, அடிதடி, தகராறு இப்படி இருக்குமே ஆனால் அங்கே மகிழ்ச்சிகரமான நுழைவு இருக்காது. அன்புக்குரிய சகோதரர்களே, பாருங்கள், கணவனுக்கு இலக்கணம் சொல்கிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆன் சொல்கிறது, வஆஷிரு ஹுன்ன பில் மஅரூஃப், அந்த பெண்களிடத்திலே நல்ல முறையிலே வாழ்க்கை நடத்துங்கள் அல்லாஹ். ஆண்களாகிய நம்மளை பார்த்து சொல்கிறான், நல்ல முறையில் வாழ்க்கை நடத்துங்கள் என்றால் என்ன? அதிலேயே அல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றான், இன் கரிஹ்துமூ ஹுன்ன ஷைஅன் ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ யஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கதீரா. நீங்கள் உங்கள் மனைவிமாரிடத்திலே உங்களுக்கு பிடிக்காத சில விஷயத்தை பார்த்தால், கண்டால், உங்களுக்கு அது இஷ்டம் இல்லை, ஏதோ ஒன்று அந்த பெண்ணிடத்தில் கூடிய ஒரு குணம் அல்லது ஏதோ ஒரு நடவடிக்கை உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் அல்லாவிற்காக வேண்டி பொறுத்து போனீர்கள் என்றால் எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதிலே அல்லாஹ் பல நலவுகளை உங்களுக்கு வைக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சில விஷயங்களை விட்டு கொடுத்தாங்க போகணும், வேற வழி இல்லை. ஒரு வீட்டில் ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த புள்ள படிக்கிற புள்ள, படித்த புள்ள முடித்த உடனே கல்யாணம். படித்த புள்ளன்றதுனால அடுக்கலைக்கெல்லாம் அம்மா விடலை, ரொம்ப செல்லமாக வளர்த்த புள்ள போல தெரியுது. இருந்தாலும் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போத ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றாவது சமைக்கணுமே. கூட்டு போய் கடைசி நான் நாலு நாள் வச்சு எதையோ ஒன்று ஒரு டிஷ்ஷு செய்ய சொல்லிடுச்சு, கற்று கொடுத்துருச்சு. அதுக்கு தெரிஞ்ச எளிமை எளிமையான ஒரு டிஷ்ஷு உப்புமா செய்கிறது எப்படி அழகாக சொல்லி கொடுத்துச்சு அந்த அம்மா. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. புது பொண்ணு அடுக்கலைக்குள்ளே போகலை. ஒரு வருஷ ஒரு வாரம் கழிச்ச பின்னாடி அடுக்கலைக்கு போகுது. முத முதல்ல கணவன் ஆசையா மனைவி கையால் சாப்பிட வந்து உட்கார்ந்தான். என்னம்மா ஃபாத்திமா? உப்புமா. சரி பரவாயில்ல, நல்லதுதான். உப்பு உப்புமானாலும் மனைவி செஞ்சதில்லை, நல்லபடியா சாப்பிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் மனைவி சாப்பாடு. என்னம்மா ஃபாத்திமா? உப்புமா. இன்னைக்குமா? சரி பரவாயில்ல, புது மனைவி, ஒன்றும் பேசப்படாது. இன்னும் ஒரு வாரம் கழித்தது, மறுபடியும் மனைவி கையால் சாப்பாடு. என்னம்மா ஃபாத்திமா? மறுபடியும் உப்புமா. பேஜாராயிட்டாரு. சரி ஏதாவது சொன்னா புது பொண்ணு மாப்பிள்ளை அந்த ஒரு ஒரு விதமான ஒரு டச்சிங் இருக்கும், ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா? எல்லாரும் அதை கடந்து வந்திருப்போம். மாமா இன்னைக்கு வெளியே போலாம் சாப்பிடன்னு கூட்டு போயிட்டார் மனுஷன். கூட்டு போனாரு, ரெஸ்டாரண்ட்ல போய் உட்கார்ந்தாரு. அந்த ரெஸ்டாரண்ட் தான் இன்னைக்கு நிறைய ரெஸ்டாரண்ட்கள் லைட்டை ஃபுல்லாக அணைச்சி கொஞ்சோடு விளக்க போட்டு வச்சிருக்காங்க. இருக்கு இருட்டாக தான் இருக்கும், அதுக்குள்ளே தான் உட்காந்து சாப்பிடணும். மெனு கார்டு வந்துச்சு, எதையோ பார்த்தாரு, ஒன்றும் புரியல அவருக்கு. அப்படியே லைன்ல வந்துச்சு. கடைசியில கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஒன்று இருந்துச்சு, இதை ரெண்டு கொடுங்கன்னு சொன்னார். அந்த டிஷ்ஷை எடுத்துட்டு போனா உள்ள வெயிட் மறுபடியும் கொண்டு வந்தாரு, வச்சாரு, மூடி போட்டுருந்துச்சு. திறந்து பார்த்தாரு, அங்கேயும் உப்புமா. இது வேண்டாம் தானே இங்க வந்த, இங்க வந்துமா இது அப்படின்னு நினைச்சாராமா அவரு. அன்பு சகோதரர்களை, எதுக்கு சொல்கிறேன் என்றால், சில விஷயங்களை விட்டு கொடுத்து அனுசரித்து போகிற பொழுது அல்லாஹ் பல கயிறுகளை அதை வைப்பான் நிச்சயமாக.
அல்லாஹ் சொல்லுகிறான், வாஷிருஹுன்ன பில் மாரூஃப், உங்கள் மனைவிமார்களிடத்தில் நல்ல முறையில வாழுங்க. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்த்தீங்க, அது கிடைக்கல, இருந்தாலும் பொறுத்துக்குங்க, அதிலே பல நலவுகள் உங்களுக்கு இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இத்தகு இத்தகுல்லாஹ பின் நிசா, பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுங்கள். காரணம் இன்னக்கும் அகல்துமூஹுன்ன பி அமானில்லா, அல்லாஹ்விடத்துல அமானிதத்தை கொண்டு அந்த பிள்ளைங்களை நீங்க நிக்கா முடிச்சிருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்கிங்க. நான் கணவன் என்ற தைரியத்திலே நீங்கள் வரம்பு மீறிவிடக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னான். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி வர்றாங்க. அந்த சஹாபி பேர் முஆவியத் இப்னு ஹைதா. வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், மனைவிக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஹக்கு என்ன, கடமை என்னன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன் துத்இமஹா இதா தஐம்த, நீ சாப்பிடக்கூடிய நல்ல உணவை அந்த அம்மாவுக்கும் வாங்கி கொடுக்கணும். நீங்க மட்டும் போய் வெளியில சாப்பிட்டுட்டு அந்த அம்மா வீட்டுல சும்மா பட்டினி போட்டுறக்கூடாது. எதையாவது சாப்பிட்டுக்கோ, நான் எங்கேயாவது சாப்பிட்டுக்கிறேன் சொல்லக்கூடாது. நீங்க சாப்பிட்ற நல்ல உணவை அந்த அம்மாவுக்கு செய்யணும். ஒத்தக்சூஹா இதக்தசைத்த, நீங்கள் உடுத்துகிற உடுப்பை போன்று நல்ல உடுப்பை அந்த அம்மாவுக்கும் வாங்கி தரணும். இது ரெண்டு நார்மல். அடுத்து முக்கியமா சொல்றாங்க, வல தத்ரிபில் வஜிஹ, எக்காரணத்தை கொண்டும் பெண்ணை கை நீட்டக்கூடாது, குறிப்பாக முகத்தில் அடிக்கக்கூடாது. வலா துகப்பிஹ், வெறுக்கத்தக்க வார்த்தையை, அருவருப்பான வார்த்தையை மனைவியிடத்தில் பேசவே கூடாது. கை நீட்டவும் கூடாது, வெறுப்பான வார்த்தைகள், சொல்ல போனால் அருவருப்பான வார்த்தைகள் மனைவிக்கு முன்னால் பேசக்கூடாது. வலா தஜ்ஹர் இல்லா ஃபில் பைத், ரொம்ப முக்கியமானது, கணவன்மார்களாகிய நாம் எல்லாம் கவனிக்க வேண்டியது. அந்த பெண்ணை ஏதாவது ஒன்றை சொல்லி திருத்த வேண்டும் என்று நினைத்தால் நாலு சுவத்துக்கு மத்தியிலே வைத்து செய், நாலு பேர்த்துக்கு மத்தியில் வைத்து சொல்லாதே. ஏதாவது உனக்கு பிடிக்காத இருக்கலாம், அதை பார்த்து அந்த அம்மாவை நாலு பேர்த்துக்கு முன்னாடி வச்சு ஏன் இப்படி பண்ண, இதை நீ அப்படி பண்ணிக்கலாமே, எத்தனை தடவை சொல்றது, உனக்கு மண்டையில இல்லை மரமண்டை மரமண்டை அப்படின்ற மாதிரியான திட்டு கிட்டு எல்லாமே நாலு சோத்துக்குள்ள இருக்கட்டும், உங்களுக்குள்ள இருக்கட்டும். அதை தாண்டி நாலாவது இடத்துக்கு நாலாவது நபர் காதுக்கு போக வேண்டாம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹதீஸ்ல வந்திருக்கு, ஒரு செய்தி வந்திருக்குது, சில ஆண்கள் வெக்கப்பட வேண்டாமா? ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெண்ணை தன் கண மனைவியை அடி அடி என்று அடிக்கிறான், அடித்து விட்டு ராத்திரி மறுபடியும் அந்த பெண்ணோடே போய் தாம்பத்தியம் மேற்கொள்கிறான். வெக்கப்பட வேண்டாமா அவன்? பெண்ணை கை நீட்டுவதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது? மனைவியை கையை ஓங்கலாமா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடினமாக கேட்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஐந்து விஷயமும் கணவனாகியவர் மனைவியிடத்திலே கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நிறைய பேருடைய லைஃப் எலியும் பூனையும் மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது இல்லையா? ஆரம்பத்தில் ஒரு மாதிரி டேஸ்டா இருக்குது, போக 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 என்னமோ கசப்பானதை உள்ள சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அப்படிதான் ஒருத்தரை கேட்டேன், ஒரு ஃபோனை பார்த்தா ஒரு போட்டோ வச்சிருக்காரு, my life. எப்போ கல்யாணம் பிடிச்ச புதுசுல அவர் அந்த அம்மாவுடைய ஃபோன் நம்பரை my life, என்னுடைய வாழ்க்கையே இவள் தான். ரொம்ப சந்தோஷம். ஆறு மாதம் கழிஞ்சுது, லைஃப் ஒய்ஃபாக மாறுது, my wife. சரி, இதுவும் பிரச்சனை இல்லை, என் மனைவி. சரி, இன்னும் ஒரு ஆறு மாதம் ஹோம், ஹோம் வீடு, வீட்டிலேருந்து வருதுன்னு அர்த்தம். அடுத்து ஒரு நாலு மாதம் கழிச்சுது ஹிட்லர்னு போட்டிருக்கான். ஹிட்லர் அடுத்து ஒரு அஞ்சு மாசம் கழிஞ்சிட்டு ஒரு வருஷம் கழிஞ்சிட்டு அவர் அம்மா பேரை எழுதி வச்சிருக்கார், ராங் நம்பர். அந்த அம்மா நம்பர் ராங் நம்பர். அம்மா நீங்க எல்லாம் பார்க்கறத பார்த்தா அஜித் உங்க ஃபோன்லேயும் அப்படிதான் இருக்கான்னு கேட்காதீங்க, யதார்த்தத்தை சொல்லுகிறேன். இப்போ அன்பு சகோதரர்களே, எலியும் பூனையுமாக இருந்து எதையும் சாதிக்க போவதில்லை. சில நபர்கள் விட்டு கொடுத்து போவதனாலே, தமிழில் சொல்வார்கள் தானே, விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. கெட்டு போகணும்னு நினைச்சான்னா அவன் யாரும் விட்டு கொடுக்கவே மாட்டான். நீ ஏன் நானும் ஈகோ வந்துச்சா முடிஞ்சு போச்சு. இப்போ ஆண்கள் செய்ய வேண்டிய விஷயம் பெண்களுக்கு அல்லாஹ் சொன்னான். அதுதான் அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிதாத்து லில் கைப். அருமை தாய்மார்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். நல்ல பெண் யார்? அல்லாஹ் அடையாளப்படுத்துறான். நல்ல பெண் யார்? கானிதா, தன் அல்லாவிற்கும் அவள் கட்டுப்படுவாள், தன்னை மணம் செய்து கொண்ட கணவனுக்கும் கட்டுப்படுவாள். கட்டுப்பாடு என்பது அந்த பெண்ணிடத்துல இருக்கும். அல்லாவுக்கும் கட்டுப்படுவா, அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தொழுகை இபாதத்து விஷயத்துல கவனமா இருக்கும் அந்த அம்மா. தன் கணவனுக்கும் அவள் கட்டுப்படுவாள். அவதான் நல்ல பெண் அல்லாஹ் அடையாளம் சொல்றான். நானோ நீங்களோ பாராட்டுறது பெருசு இல்லை, அல்லாஹ் பாராட்டுறான். அல்லாஹ் என்ன கொண்டு பாராட்டுறான்? நீ நல்ல பெண், எனக்கு கட்டுப்பட்ட, உன் வீட்டுக்காரன் கட்டுப்பண்ணா, நீ தான் பெஸ்ட் அப்படின்றான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்றாங்க பாருங்க, இன்னல் மர்அத இதா சல்லத் ஹம்ஸஹா வ சாமத் ஷஹ்ரஹா வ அத்தாஅத் பஅலஹா வ அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபல்தத்ஹுல் பி ஐ அது அப்வாபில் ஜன்னதி ஷாஅத். எந்த பெண்ணிடத்தில் நாலு நல்ல தன்மை இருக்குமோ, என்ன தன்மை? இன் சல்லத்து ஹம்சஹா, அஞ்சு வேளை தொழுவுது அந்த அம்மா, பெஸ்ட், ஓகே. அடுத்து ரெண்டாவது சொன்னாங்க, வ சாமத்து ஷஹ்ரஹா, ரமதான்ல முப்பது நாள் நோன்பு வைக்குது. முப்பது நாள்ன்றது அது உங்களுக்கு முடியாது, சில நாட்கள் விடுபடும், ஆனால் நோன்பு வைக்கிறது. அடுத்து சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வ அத்தாஅத் பஅலஹா, தன் கணவனுக்கு அந்த பெண் கட்டுப்படுகிறாள். வ அஹ்ஸனத் ஃபர்ஜஹா, தன் கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்கிறாள். இந்த நாலு தன்மை எந்த பெண்ணிடத்தில் இருக்கிறதோ ரசூலுல்லாஹ் கொடுக்கக்கூடிய சர்டிபிகேட், ஃபல் ததுஹுல் பி ஐ அபுவாபில் ஜன்னதி ஷாஅத், சொர்க்கத்துக்கு எட்டு வாசல், எந்த வாசல் வழியாக உள்ள போகணும்னு அது விரும்புதோ அந்த வாசல் வழியா போகலாம். ஆனா நாலு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுது, தொழுது, நோன்பு இருக்குது, ஆனா வீட்டுக்காரர் சொல்ல கேட்கறதே இல்லை, வீட்டுக்காரர் மதிக்கிறதே இல்லை, வீட்டுக்காரர் எது எடுத்தெடுப்புல பேசுறது, வா நாவுல பல்லு படாம எனக்கு என்னன்னு பேசுறது, இப்படிலாம் இருந்துச்சுன்னா அன்பு சகோதரிகளே, நீங்கள் கொஞ்சம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் உங்கள் ஈமானை. எனவே பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பெண்ணின் முதல் அடையாளம் சா காணிதாத், கட்டுப்படுவாள். ரெண்டாவது அல்லாஹ் சொன்னான் ஹாஃபிதாத், பேணி பாதுகாப்பாள். எதையெல்லாம் பாதுகாப்பாள்? தன் இல்லற ரகசியங்களை பாதுகாப்பாள். இல்லறத்திலே சில ரகசியங்கள் இருக்கும், அதை பாதுகாக்க வேண்டும். தன் கற்பை பாதுகாப்பாள். கணவன் கொடுத்த பொருளையும் கணவன் கணவனால் கிடைத்த பிள்ளைகளையும் பாதுகாப்பாள். எப்படி சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? பிமா ஹஃபிதல்லா, இதையெல்லாம் பாதுகாக்கிறது அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்குது.
அல்லாஹ்வுடைய அந்த கரிசனமும் பார்வமும் இல்லாமல் இதையெல்லாம் பாதுகாக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ் உணர்த்துறான். அன்பு சகோதரர்களே, எத்தனையோ பல நிகழ்ச்சிகளை கேள்விப்படுகிறோம். ஒரு நிமிஷத்தில் சறுக்கி போனவர்களின் வாழ்க்கை மொத்தமாக வீணாகி அதல பாதாளத்தில் விழுந்து அழிந்து போகிறதே பார்க்கத்தானே செய்கிறோம். எனவே நல்ல பெண்ணுக்கு இலக்கணம் அவள் பேணி பாதுகாப்பாள். அவள் தன் கற்பை, தன்னுடைய மானத்தை, எல்லாவற்றையும் தன்னுடைய கணவனால் கிடைக்கப்பட்டதை எல்லாம் பாதுகாப்பாள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரெண்டும் இருந்தால் அந்த பெண் சிறப்பான பெண். அடுத்து அந்த தொடர் வசனத்துல சொல்றான், கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது ஒரு சின்ன கசப்பு ஏற்பட்டு பிணக்கு ஏற்பட்டா என்ன செய்யணும் நல்லா சொல்றான். ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றான். எப்ப அந்த பிரச்சனை ஏற்படும்ன்றதை அல்லாஹ் சொல்றான். வல்லாதி தகாஃபூன நுஷூஸஹுன்ன, எந்த பெண்களை நீங்கள் பயப்படுகிறீர்களோ, பயப்படுகிறீர்கள்னா எந்த பெண், நுஷூஸ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறான் அல்லாஹ். நுஷூஸ் அப்படின்னா மேட்டு பகுதிக்கு சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் ஒசத்தி அப்படின்னு சொல்லி எந்த பெண் சொல்ல ஆரம்பிச்சிருச்சோ அப்ப பிரச்சனை வந்துருது. எந்த வீட்டுக்காரர் நான் தான் ஒசத்தி, எனக்கு அடுத்து தான் நீ, நான் சொல்றதா நீ கேட்டாகணும் அப்படின்னு எந்த வீட்டுக்காரர் சொல்ல ஆரம்பிச்சாரோ அப்ப அங்க பிரச்சனை வந்துருது. இந்த பிரச்சனை வரும் சமயத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் மனைவி இடத்திலே? ஃபஇதூஹுன்ன வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ வத்ரிபூஹுன். ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றான். இப்படி ஒரு பிரச்சனை உங்க வீட்டுல வந்துருச்சு, ஒரு கணவன் மனைவி இடையில வந்துருச்சு, அப்ப என்ன செய்யணும்? முதல்ல அந்த பிள்ளையை கூட்டு வச்சு உட்கார வச்சு உபதேசம் செய்யணும். எப்படி உதவி? அல்லாஹ்வை பத்தி சொல்லணும், அல்லது நம்முடைய குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லணும். அதுல சரிபட்டா ஓகே, அப்படி இல்லையா வஹ்ஜுரூஹுன்ன ஃபில் மதாஜிஇ, படுக்கையை பிரிச்சிடணும். ஒரே இடத்துல தான் இருக்கணும், ஒரே வீட்டில் தான் இருக்கணும். ஆனா படுக்கையில் மட்டும் அவர்களுக்கு அது அந்த அந்த உரிமையை கொடுக்க கூடாது. இதுல பிரச்சனை தீர்வு வந்துச்சுன்னா ஓகே, இல்லையா அடுத்து சொன்னா வத்ரிபூஹுன், லைட்டா ரெண்டு தட்டு தட்டணும். தட்டணும்னு நினைச்சு அசரத்து சொல்லிட்டாரு, இந்த அஞ்சாவது தராவியில தட்ட சொல்லிட்டாரு, இனிமே தட்டு தான், தட்டோ தட்டுன்னு தட்டுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ரசூலுல்லாஹ் எப்படி தட்டினாங்கன்னு சொல்றாங்க கேளுங்க. மிஸ்வாக்கு குச்சியை வச்சு தட்டினாங்க. மிஸ்வா குச்சி எப்படிங்க இருக்கும்? முடுக்கான இருக்கும், சின்னோண்டு குச்சி, அதை வச்சு ரெண்டு தட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு திருத்தறதுக்கு அந்த அம்மாட்ட இருக்கக்கூடிய அந்த குணத்திலிருந்து அந்த அம்மா பின்வாங்கிறதுக்காண்டி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. இந்த மூணுலையும் சுத்தப்படலையா, இந்த மூணுலையும் பிரச்சனை ஓயலையா, அடுத்து அல்லாஹ் சொன்னா அந்த பெண்ணிடத்திலிருந்து ஒரு ஒரு ஹக்கம், ஹக்கம் என்றால் ஒரு சமரசம் பேசுபவர், இந்த பையன்கிட்ட ஒரு சமரசம் பேசுபவர், ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு சமரசம் பேசி கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்ட அந்த பிளவை சரிபடுத்தி அவர்கள் வாழ வைப்பதற்கு வழி செய்ய வேண்டும். இந்த நாளும் இல்லாத பட்சத்தில், இந்த நாலுமே அடங்காத பட்சத்தில் தான் கணவனாகட்டும் மனைவியாகட்டும் நாலு ஸ்டெப்புக்கு அடுத்து தான் அதற்கு அடுத்து வாழ்க்கை தொடராமா வேண்டாமா என்ற யோசனையே அப்பந்தான்.
இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுடைய அவசரமே என்னவென்றால், எதிர்பார்த்த மாதிரி ஒரு லைஃபினுடைய துவக்கம் பொதுவாகவே ஆரம்பத்தில் கொஞ்சம் ஆட்டம் காணும். எந்த விஷயமானாலும் சரிதான், லைட்டாக ஒரு சின்ன ஜர்க் இருக்கும். போக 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 ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த மேடு பள்ளம் எல்லாம் சரியாகி வாழ்க்கை பா அந்த பாதையிலே பயணிக்க துவங்கிவிடும். ஆனால் நம்ம பிள்ளைகள் எதையுமே ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு எடுத்த உடனேயே நமக்கும் அந்த அம்மாவுக்கும் சின்ன ஒரு விஷயம் வந்தாலே உடனே எல்லாத்தையும் அவுத்து போடுறது, எல்லாத்தையும் கையை நழுவி விடுறது, இந்த மாதிரியான சிந்தனை இருக்கிறது. இந்த நாலு ஸ்டெப்புக்கு பின்னாடி தான் அடுத்து யோசனையே பண்ண வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுல முக்கியமான ஸ்டெப் என்னன்னா சமரசம் செய்யுங்கள் அல்லாஹ். சமரசம் செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்மள நம்மள நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம், பேசுறதுக்கே வழி விடுறது இல்லை. நீ பேசாத, நீ நீ எதுக்கு பேசுற, நீ பேசாத, ஓ மேலதான் குற்றம் இருக்குது, நீ பேசாத, ஓ மேலதான் குற்றம் இருக்கு என்று பேச்சுவார்த்தை நடப்பதற்கு வந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் இன்று சமூகத்தில் நிறைய இல்லை என்பதனாலே வாழ்க்கை தொடர்வதற்கு முடியாமல் பாதியிலேயே நின்று போய்விடுகிறது. அல்லாஹ் எவ்வளவு அழகான அற்புதமான வழியை காட்டுகிறான் பார்த்தீர்களா? உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு வீட்டுக்காருக்கும் பொஞ்சாதிக்கும் பிரச்சனை, பேசுறதுக்காண்டி ரெண்டு பேரும் அனுப்பி வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு போயிட்டு வர்றாரு, அங்க ஒன்றும் சரி பண்ணலங்கிறாரு. உமர் ரலியல்லாஹு போட்டாங்க அடி. யாருக்கு? இந்த சமரசம் பேச போனாங்களோ அவங்களுக்கு அடி, தடாபுடான்னு அடி. என்னங்க அடிக்கிறீங்கன்னு மேலே தேய்க்கிறார் அவரு. ஆமா, அல்லாஹ் சொல்றான், யுரீதா இஸ்லாஹி வஃபிகில்லாஹு பைனஹுமா. இந்த சமரசம் பேசக்கூடிய ரெண்டு பேரும் போய் போகும் பொழுதே அவங்கள சேர்த்தி வைக்கணுன்ற எண்ணத்துல போனா அல்லாஹ் சேர்த்தி வைப்பான்றான். உன்கிட்ட உள்ளம் சரியில்லை, அவங்கள சேர்த்தி வைக்கணுன்ற எண்ணமே உனக்கு இல்லை, அப்ப எப்படி எல்லாம் சேர்த்தி வைப்பான்? உள்ளத்தை சரி பண்ணு, எண்ணத்தை சரி பண்ணு, இப்போ போய் பேசிட்டு வா, இப்போ சமரசம் பேசு அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் போனாங்க, பேசினாங்க, சமரசம் ஆச்சு, கணவன் மனைவி வாழ்ந்தாங்கன்னு வருது. இப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் அழகாக குரானிலே சூரா சூரா நிசா என்கின்ற அத்தியாயத்தில் எடுத்து வைக்கிறான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் குடும்பத்தின் முக்கிய உறவாக இருக்கிற, சொர்க்கம் வரை தொடரக்கூடிய உறவாக இருக்கிற கணவன் மனைவி என்ற உறவை புரிதலோடு அணுகி அதை மிகச்சிறப்பாக கையாண்டு வாழ்க்கையில் ஜெயிப்பதற்குரிய வழியை அல்லாஹ் நமக்கு தருவானாக. துனியாவிலும் நாம் கைபிடித்த மன மனைவிகள் அல்லது கணவன்மார்கள் நாளை சொர்க்கத்திலும் நம்மோடு தொடர்வதற்கு அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.